அந்த மண்ணிலிருந்து மண்பாண்டம் வரும். அந்த மண்பாண்டத்தை கொண்டு ஓடுகின்ற கமண்டல நதியில் கரம் படாமல் ஜலத்தை எடுக்க வேண்டும் என்று என் சுவாமி எனக்கு அறிவுரை எடுத்து விட்டார். அம்மா ஆதி லட்சுமி தாயி, எப்போதும் எனக்கு நீ துணையாக இருக்க வேண்டும் தாயி. இப்போதே நான் கமண்டல நாகநதிக்கே செல்ல வேண்டும், துணையாக வர வேண்டும் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி சுகந்தாயி, துணை நீயே வருவாயே. ஆயிர கண்கள் உடையவளே, ஆலயத்தின் கலைமகளே. ஆயிர கண்கள் உடையவளே, ஆலயத்தின் கலைமகளே, கலை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் வணங்கிடுவேன். கலை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் வணங்கிடுவேன். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அம்மா ஆதிலட்சுமி தாயே, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா, வந்து வரம் தந்திடுவாய் எம்மா தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. எப்படியோ கமண்டல நாகநதி கரைக்கு வந்துவிட்டேன். இப்போது என் கற்பின் தன்மையால் மணலால் ஒரு குளம் செய்ய வேண்டும். ஆண்டவா, பதியே தெய்வம் சிவபெருமானே, நீதான் என்னை ஆதரிக்க வேண்டும். ஈசா ஜெகதீசா பரமேசா, எப்போதும் எனக்கு துணையாக இருக்க வேண்டும். ஈசா ஈசா ஜெகதீசா என்னை ஆளும் பரமேசா.
ஈசா ஜெகதீசா என்னை யாரோ பரமேசா எப்படியோ நான் கொண்ட பதியின் பக்தியால் என் கற்பின் தன்மையால் மனதால் ஒரு குணம் செய்து விட்டேன் ஐயா. அதை பார்த்தீர்களா? கமண்டல நதியாகப்பட்டது ஓடுகின்றது. அந்த கமண்டல நதியில் என் கரப்படாம ஜலத்தை எடுக்க வேண்டும் ஐயா. ஜலத்தை எடுத்துவோம். என்ன இது? யாரோ ஒரு ஆணழகனின் உருவம் தண்ணீரில் பிம்பமாக தெரிகின்றது. யாராக இருக்கும்? யார் என்று நான் தலை நிமிர்ந்து பார்ப்போமே. அடே அப்பா, ஆகாய மார்க்கமாக கந்தர்வன் செல்கிறான் ஐயா. அதுவும் தன் இருமனையில் உல்லாசமாக செல்கிறான். ஆணழகன் என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும்? இந்த உலகத்தில் இப்படி எல்லாம் ஒரு ஆணழகன் இருக்கின்றானா? நான் பிறந்த நாள் முதலாக இப்பேற்பட்ட ஆணழகனை நான் பார்த்ததே கிடையாது ஐயா. என் கணவரோடு எவ்வளவு அழகாக இருக்கின்றார். இந்த ஆணழகனை நான் ஒரு நாள் முழுதும் பார்த்து ரசித்துக் கொண்டே இருந்தேன். இது என்ன சோதனை ஐயா? இது என்ன வேதனை ஐயா? இந்த பாவி நான் இந்த குளத்தில் ஜலத்தை திரட்டும் போது குடமாகப்பட்டது கரைந்து விட்டது ஐயா. இப்படி எல்லாம் ஒரு நாள் கூட நடந்தது கிடையாது. ரேணுகா எங்கே ஜலம் என்று கேட்டால் என் தெய்வத்துக்கு நான் என்ன பதில் உரைப்பேன் ஐயா? எனக்காக வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பாரு. இந்த பாவி நான் என்ன ஐயா தவறு செய்தேன்? குடம் கரைந்து விட்டது. நான் என்ன செய்ய போகிறேன் தெரியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த குடம் போனால் போகட்டும். என் கற்பின் தன்மையால் என் கணவரை மனதில் தியானம் செய்து இன்னொரு குடத்தை செய்ய முயற்சி செய்கிறேன். ஆண்டவா ஜெகதீசா பரமேசா, எப்போது எனக்கு துணையாக இருக்க வேண்டும் ஐயா. ஈசா ஜெகதீசா என்னை யாரும் பரமேசா. ஈசா ஜெகதீசா என்னை யாரும் பரமேசா. அட சத்தியமாய் நான் தனித்தேன் வந்தவாற என்னை யாரும் ஈசா.
ஐயா, இது என்ன வேதனை அம்மா, இது என்ன சோதனை தாயே ஐயா. என் கற்பின் தன்மையால் நான் மீண்டும் இன்னொரு குடத்தை செய்யலாம் என்று மணலை ஒன்றாக குவித்தார். அந்த பச்சை மண்ணில் இருந்து மண்பாண்டம் வரவில்லை ஐயா. ஆரம்பத்தில் எதனால் குடமாகப்பட்டது கரைந்தது, மீண்டும் எதனால் என்னால் குடத்தை உருவாக்க முடியவில்லை. எதுவுமே தெரியாமல் நான் பைத்தியம் பிடித்து போல் நிற்கின்றேனே. நான் பதியை மறந்தேனா? நான் பண்பை இழந்தேனா? என் பக்தியை நான் துறந்தேனா? என் கற்பை இழந்தேனா? இதில் நான் என்னையா தவறு செய்தேன்? எதனால் இந்த குடம் வரவில்லை என்று தெரியாமல் நான் திருப்பிள்ளை போல் இருக்கின்றேனே. என் கணவர் என்னை பார்த்து ரேணுகா எங்கே ஜலம் என்று கேட்டால் என் நாதருக்கு நான் என்ன பதில் எடுத்துரைப்பேன் ஐயா? கோபத்தில் சிறந்தவர் ஜமதக்கினி முனிவர் என்று எடுத்துரைப்பார் ஐயா. சுவாமி கோபத்திற்கு நான் ஆளாகிவிட்டேன். என் நாதரின் கோபத்திற்கு நான் ஆளாகிவிட்டேன் ஐயா. நான் என்ன செய்வேன் ஐயா? நான் எங்கு செல்வேன் ஐயா? என் மனக்குறையை நான் யார்கிட்ட சொல்லி அழிவேன் ஐயா? என் பொன்னான வாழ்வு பண்ணாக போக வேண்டும் என்று என் தலையிலே போட்டிருந்தார். என் வாழ்க்கையே இருந்து நிற்கின்றேனே அப்பா. ஆண்டவா, பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரும் இல்லை தானா, உலகம் இதுதானா? என் வாழ்க்கையை பாருங்கள் ஐயா, என் துயரத்தை கேளுங்கள் ஐயா. ஆண்டவா, என்ன பெற்றவரே அம்மா. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரும் இல்லை தானா, உலகம் இதுதானா? அம்மா, பண்பாடு இல்லாமல் மண் மீது பாழாக பிறந்தேனே.
அப்பா, என் நாதனே, பண்பாடு இல்லாமல் மண் மீது பாழாக பிறந்தேனே. தேனான வாழ்வு திசை மாறி போச்சே. தேனான வாழ்வு திசை மாறி போச்சு. நிம்மதி இழந்தாச்சே, தீராத பழியாச்சே. அப்பா, என் நிலையை பாருங்கள் ஐயா. என் அன்பு தாயே. அரும்பான என் வாழ்வு அழிந்து உருவாக மாறியதே. அரும்பான என் வாழ்வு அழிந்து உருவாக மாறியதே. சிறகே இல்லாத பறவை போலானே. சிறகே இல்லாத.